ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchen என்ன செய்ய போகிறோம்னா காலிஃப்ளவர் வறுவல். ஒரு வாணலில் காலிஃப்ளவர் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம். ஒரு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். பொரியட்டும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்னதாக நறுக்கின தக்காளி போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகாய் தூள் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துறாங்க, கொஞ்சோண்டு சேர்த்துங்க. ரெடி பண்ண காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி நல்லா சுண்டி வர வரையும் வேகட்டும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுக்கங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.